உங்கள் குழந்தைய வந்து டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போய், சார் சடனாக திடீர்னு வந்து என் குழந்தைக்கு வந்து ரெண்டு கன்னமும் வீங்க ஆரம்பிச்சிடுச்சு, எதனால் காரணம்னு தெரியல. அங்கே பெரியவங்களை நாங்கள் கேட்டோம்னா வந்து பொன்னுக்கு வீங்கி, தொண்டை அம்மை அந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க. ஆனால் என்னன்னு எங்களுக்கு தெரியல. வேப்பிலையோ மஞ்சளோ அரைச்சி வச்சா உடனே ஒரு மூணு நாலு நாளில் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு கன்சல்டேஷன் உங்ககிட்ட கேட்கணும், நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரண்ட்ஸ் சொன்னதை நான் கேட்டேன். ஸோ இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஏன் வந்து இப்போ ஒரு லாஸ்ட் டூ த்ரீ மந்த்ஸாக அது வந்து இன்னும் அதிகமாக வந்திருக்கு, நிறைய பேர் அஃபெக்ட் பண்ணியிருக்குன்றதையும் இந்த அஹ், நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், மம்ஸ்ன்றது வந்து ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன். அந்த வைரஸ் என்ன பண்ணும்னா வந்து ஃபர்ஸ்ட் உங்கள் உடம்புல வந்ததுக்கப்புறம் ஃபீவர்ன்ற ஒரு சிம்டமை உண்டாக்கும். ஃபீவர் கூட அஹ், தலைவலி, அப்புறம் வாமிட்டிங், ஸோ அந்த மாதிரி இன்ஃப சிம்டம்ஸ்லாம் உண்டாக்கி உங்களோட பரோட்டிட் கிளாண்ட், இந்த உமிழ்நீர் இருக்குல்ல, எச்சில் சுரக்கிற இந்த உமிழ்நீரை வந்து மேஜராக இந்த வைரஸ் அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால் இந்த ஏரியா வந்து வீக்கம் அதிகமாகிற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நாள் இந்த வீக்கம் கொஞ்சம் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகி ஒரு ஒரு வாரத்தில் இந்த வீக்கம் தானாகவே ரிசால்வ் ஆகக்கூடிய தன்மை உள்ள ஒரு இன்ஃபெக்ஷன் இது. இது ஏன் சார் வந்து இப்போ வந்து ரொம்ப காமனாக நிறைய குழந்தைங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ அது வந்து முக்கியமாக காரணம் என்னென்னா வேக்சினேஷன். ஸோ முன்னாடி ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் முன்னாடி வேக்சினேஷன் ஷெட்யூலில் நம்ம கவர்மெண்ட்டோட வேக்சினேஷனில் இந்த வேக்சின் வந்து மீசில் மம்ஸ் ருபல்லான்னு சொல்லுவோம். எம்ஆர்எம் எம்எம்ஆர் வேக்சினில் வந்து இது கவர் ஆகுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் கவர்மெண்ட் வந்து இது ரொம்ப சீரியஸான இன்ஃபெக்ஷன் இல்லை, ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் தான், ஜுரமோ இந்த கன்னம் வீக்கம் தானாகவே சரியாகிறதுனால.